வணக்கம். ஜூன் 19 ஈகியர் நாள். வர்ற ஜூன் 19 வியாழக்கிழமை பெருமாநல்லூருக்கு விவசாயிகள் அனைவரும் வந்து தங்களுடைய இன்னுயிரை ஈந்து நமக்கு கட்டணமில்லா மின்சாரத்தை பெற்றுத்தந்த அவங்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக ஜூன் 19 எல்லாரும் வந்து அஞ்சலி செலுத்தணும். இன்னைக்கு விவசாயம் எப்படி இருக்குன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய பேர் விவசாயத்தை விட்டுட்டு போயிட்டாங்க. விவசாயத்தை பண்றதுல பல பேர் பகுதி நேர தொழிலாக தான் அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா விவசாயத்தில் இன்னைக்கு லாபம் இல்லை, வருமானம் இல்லை. இந்த நிலை இப்படியே தொடர்ந்துன்னு சொன்னா விவசாயம் கேள்விக்குறியாயிரும். ஒரு பைசா மின் கட்டண உயர்வை எதிர்த்து 1970 விவசாயிகள் நடத்திய போராட்டத்தில் அன்றைய அரசாங்கம் காவல்துறை மூலமாக நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தங்களுடைய விலை மதிப்பில்லாத இன்னுயிரை ஈந்தவர்கள் தான் ஆய் கவுண்டர், ராமசாமி கவுண்டர், மாரப்ப கவுண்டர் ஆகியோர். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இன்னும் பலரும் தங்களுடைய விலைமதிப்பற்ற உயிரை ஈந்திருக்கிறார்கள். 25 வயசு, 27 வயசு, 32 வயசு இளைஞர்கள் தங்களுடைய உயிரை கொடுத்தா நமக்கு இந்த கட்டணம் இல்லாத மின்சாரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு நன்றி செலுத்தும் முகமாக, அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் முகமாக நாம் எல்லாம் பெருமாநல்லூரில் கூடி அஞ்சலி செலுத்தணும். நீங்கள் எந்த கட்சியில் வேணாலும் இருங்க, எந்த மதமாக இருங்க, எந்த சாதியாக இருங்க, எந்த மொழியாக இருங்க, எது வேணாலும் இருங்க, அதை பற்றி கவலை இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாயியும் தங்களுக்காக உயிர் நீத்த அந்த ஈகியரை நினைவு கூறும் வகையில், நன்றி செலுத்தும் வகையில் பெருமாநல்லூரில் ஜூன் 19 வந்து தங்களுடைய அஞ்சலி செலுத்தணும். நாம் நன்றி மறந்ததுனால தான் விவசாயம் இன்னும் பின்னோக்கி போயிட்டு இருக்கு. மதுரை பகுதியில் பென்னிக்குவிக்கிற பொறியாளர் முல்லை பெரியார் அணையை கட்டுறதுக்கு காரணமாக இருந்தாருங்கிறதுக்காக அந்த மக்கள் வீடு தவறாத பென்னிங்கிற பேரையும் பென்னி குவிக்கிற பேரையும் வச்சிருக்காங்க. ஆனால் 8 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நமக்காக வாய்க்கால் வெட்டின காளிங்கராயன் நம்ம நினைவு கூறல. நம்ம பகுதியில் பெரும்பகுதி நீர்ப்பாசனம் தரக்கூடிய வாணிசாகர் அணையை கட்டுவதற்கு காரணமாக இருந்த அன்றைய சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் நாம நினைவு கொள்ளலை. இதெல்லாம் நாம் நினைவில் வச்சுக்கணும். ஆகவே அனைத்து விவசாயிகளும் தங்களுக்கு வசதியான நேரத்தில் ஜூன் 19 பெருமானூரில் வந்து அந்த ஈகியருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.